அடிக்கிற மழைக்கு குளிருக்கும் நல்ல சுட சுட டீ கடை இனிப்பு போண்டா ரெசிபி இது மாதிரி சுவையாக செஞ்சு பாருங்கள். செய்யறது ரொம்பவே சுலபம். குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க கப்பு கிண்ணம் எதுனாலையும் நீங்கள் அளவு அளந்துக்கலாம். அடுத்தடுத்த அளவு அதுலேயே அளந்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே சர்க்கரை அளந்த அதே கப்லேயே 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரை மைதா அளந்த அதே கப்லேயே 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். சர்க்கரை மைதா எல்லாம் நல்லா ஒன்று சேர்றது அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாம். இப்போ இதை மூடி போட்டு 30லேருந்து 40 நிமிஷம் போல் ஊற விடுவோம். இப்போ இது 40 நிமிஷம் ஆகியிருக்கு. கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கோங்க. இது மாதிரி மாவு எடுத்து எண்ணெயில் போடணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி தொட்டு நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையில் ஒட்டிக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்று போட்டு ஒரு 30 செகண்ட் கழித்து திரும்ப இன்னொரு போண்டா மாவு சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. உடனே உடனே நீங்கள் மாவுகள் சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிச்சிக்கும். அதனால தான் இது மாதிரி நல்லா செவந்து வரணும். ரெண்டு சைடுமே கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா நிறம் மாறிடும், உள்ளே வேகாது. அவ்வளோதாங்க. நல்லா வெளியே மொறுமொருவாக இருக்கும், உள்ளே சாஃப்டான சூப்பரான இனிப்பு போண்டா டீ கடை டேஸ்ட்டில் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.